சாவகச்சேரி வைத்தியசாலையின் முன்னாள் வைத்திய அத்தியட்சகர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் நீதிமன்றம் இன்று அதிரடி உத்தரவை பிறப்பித்திருக்கின்றது. என்ன நடந்தது? சில மாதங்களுக்கு முன்பு தமிழர்களால் பெரிதும் பரவலாக பேசப்பட்ட மற்றும் கொண்டாடப்பட்ட, இன்னும் சொல்ல போனால் பாடல்கள் எல்லாம் இயற்றி பாடப்பட்ட பெயர்தான் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா என்கின்ற பெயர். அந்த அளவிற்கு உலக தமிழர்கள் மற்றும் முஸ்லிம் மக்கள் என்று அனைவரது கவனத்தையும் பெற்றிருந்தார். நேர்மையின் சின்னம் என்று கொண்டாடப்பட்டிருந்தார். அந்த அளவிற்கு அவரை மக்கள் பார்த்தார்கள். அப்படி அவர் என்ன செய்தார் என்று சொன்னால், சில மாதங்களுக்கு முன்னர் சாவகச்சேரி வைத்தியசாலையின் வைத்திய அத்தியட்சராக இருந்த அந்த காலப்பகுதியிலே வைத்தியசாலையில் முறைகேடுகள் இடம்பெறுவதாகவும் வைத்தியர்கள் முறைகேடான முறையில் செயற்படுகின்றார்கள் என்றும் தொடர்ந்து பல காணொளிகளை வெளியிட்டு அந்த காணொளிகளை பலர் பார்த்து பின்னர் அவருக்காக குரல் கொடுக்க ஆரம்பித்தார்கள். ஒரு கட்டத்தில் மக்களின் அலை என்பது பல வருடங்களுக்கு பின்னர் எந்த ஒரு அரசியல்வாதிக்கும் கூடாத அளவிற்கு ராமநாதன் அர்ச்சுனா எனப்படுகின்ற அந்த மருத்துவருக்காக கூடியிருந்தது. அதாவது சாவகச்சேரி வைத்தியசாலையின் வைத்திய அத்தியட்சராக அவர் இருந்தபோது சில மருத்துவர்கள் தொடர்பாகவும் சில நிர்வாகத்தினர் தொடர்பாகவும் பல்வேறு குற்றச்சாட்டுக்களை தொடர்ந்து அடுக்கிக் கொண்டு வந்தார். இந்த நிலையில்தான் அவருக்கு எதிராக மருத்துவர்கள் செயலாற்ற தொடங்கினார்கள். அதற்காக இவ்வாறு மருத்துவர்கள் எதிராக செயலாற்ற தொடங்குகின்றார்கள் என்பதற்காக ஒட்டுமொத்த மக்களும் அர்ச்சுனாவுக்கு ஆதரவாக நின்றார்கள். அதன் பின்னராக அர்ச்சுனா மீது வைத்தியர்கள் சாவகச்சேரி நீதவான் நீதிமன்றத்தில் வழக்கு ஒன்று தாக்கல் செய்திருந்தார்கள். அதனைத் தொடர்ந்து அர்ச்சுனாவுக்கு நீதிமன்றம் அழைப்பாணை விடுத்த நிலையில் அர்ச்சுனா நீதிமன்றத்திலே ஆஜராகியிருந்தார். அந்த சந்தர்ப்பத்தில் நீங்கள் முன்வைத்த குற்றச்சாட்டுகளுக்கான ஆதாரங்களை சமர்ப்பிக்க வேண்டும் உள்ளிட்ட பல நிபந்தனைகளை முன்வைத்து நீதிமன்றம் அவரை அப்போது பிணையில் விட்டிருந்தது. அதன் தொடர்ச்சியாக வெளியே வந்த அவர் மீண்டும் மற்றவர்கள் தொடர்பாக தொடர்ந்து பல கருத்துக்களை முன்வைத்து வந்தார். ஆனால் முன்வைத்த எந்த கருத்துக்களுக்கும் ஆதாரத்தை அவர் முன்வைக்கவில்லை என்பதுதான் மருத்துவர்களின், சக மருத்துவர்களின் அல்லது குற்றச்சாட்டுக்கு உள்ளானவர்களின் கருத்தாக இருக்கின்றது. இப்படியான சந்தர்ப்பத்தில் தான் மன்னார் வைத்தியசாலையில் குழந்தை பெற்ற பெண் ஒருவர் உயிரிழந்த நிலையில் அது தொடர்பான விசாரணைகள் சரியாக நடக்கவில்லை என்று இரவு வேளையில் மன்னார் வைத்தியசாலைக்குள் சென்றிருந்த நிலையில் அவர் அத்துமீறி நுழைந்ததாக மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையின் நிர்வாகத்தினரால் போலீஸ் நிலையத்திலே ஒரு முறைப்பாடு ஒன்று கொடுக்கப்பட்டது. அதன் தொடர்ச்சியாக அவர் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்திலே முன்னிலைப்படுத்தப்பட்ட நிலையில் மன்னார் நீதிமன்றம் அவரை விளக்கமறியலிலே வைக்க உத்தரவிட்டிருந்தது. அதன் அடிப்படையில் சில தினங்கள் அவர் வவுனியா சிறைச்சாலையிலே இருந்தார். மீண்டும் அவர் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட நிலையில் பிணையில் விடுவிக்கப்பட்டார். அதன் தொடர்ச்சியாக அதற்கு பிறகும் தொடர்ச்சியாக பல்வேறு பட்ட நபர்கள் மீது தொடர்ந்து கருத்துக்களை முன்வைத்து வந்தார். இன்னும் சொல்ல போனால் அவதூறுகளையும் பரப்பினார் என்று சொல்லலாம். அந்த அளவிற்கு அவரது செயற்பாடு மோசமாக இருந்தது. ஒரு கட்டத்தில் தமிழர்களால் ஹீரோவாக கொண்டாடப்பட்ட வைத்தியர் அர்ச்சுனா தற்பொழுது அதே மக்களால் ஹீரோவாக பார்க்கப்படுகின்ற அளவிற்கு அவரது செயற்பாடு அமைந்திருந்தது. ஆகவே இப்படியான சூழ்நிலையில் தான் தற்பொழுது குறித்த வழக்கு சாவகச்சேரி நீதவான் நீதிமன்றத்தில் மீண்டும் எடுத்துக் கொள்ளப்பட்டது. இப்படியான சந்தர்ப்பத்தில் தான் இவர் முன்வைத்த குற்றச்சாட்டுக்கான ஆதாரங்களை சாவகச்சேரி போலீஸ் நிலையத்திலோ அல்லது சாவகச்சேரி நீதவான் நீதிமன்றத்திலோ முன்வைக்கவில்லை என்ற அடிப்படையிலும் பிணை நிபந்தனைகளை மீறி செயற்படுவதற்காகவும் சாவகச்சேரி நீதவான் நீதிமன்றம் இவரை எதிர்வருகின்ற 10ஆம் தேதி வரை விளக்கமறியல் வைக்குமாறு உத்தரவிட்டிருக்கின்றது. தற்பொழுது இரண்டாவது முறையாக வைத்தியர் அர்ச்சுனா அவர்கள் சிறை செல்லுகின்றார். மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்த்.